Good morning teacher. நம்மளுக்கு போஷன் ட்ராக்கரில் 20.3வது வருஷன் வந்திருக்கு. இந்த வெர்ஷனில் நம்மளுக்கு என்னென்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மொதல் அப்டேட் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா கரண்ட் மாதத்தில் எந்தெந்த குழந்தைங்கள்லாம் இந்த மையத்துக்கு கீழே சாம் குழந்தைங்க வர்றாங்க, அதே போல் அண்டர் வெயிட் குழந்தைங்க வர்றாங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஹைட் வெயிட் பதிஞ்சோன்னுமே அந்த குழந்தைங்களோட ஊட்டச்சத்து நிலை வந்து இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்க குழந்தைங்களை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மையத்தில் இன்னும் நம்மளுக்கு குறிக்கலை. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டேட்டாவுமே இங்கே வரலை. ஸோ எனக்கு கடந்த மாதத்தோட பதிவு எனக்கு பார்க்கணும் அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் மந்த்துன்னு ஒன்று இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் மந்த்துன்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு எத்தனை குழந்தைங்க இந்த மையத்தில் வந்து சாம் குழந்தைங்க இருக்காங்க, அதாவது கடுமையான மெலிவுத்தன்மையில் இருக்காங்க, அதே போல் கடுமையான எடை குறைந்த குழந்தைங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத இங்கே நம்மளுக்கு எண்ணிக்கை வரும். இல்லை எனக்கு அந்த குழந்தைங்களோட டீட்டெயில்ஸே பார்க்கணும், இந்த குழந்தைங்களோட விவரத்தை பார்க்கணும் அப்படின்னா இந்த பார்க்கவும் கொடுத்துட்டிங்கன்னா இதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது மெலிவுத்தன்மை, ரெண்டாவது இருக்கிறது வந்து இங்கே இருக்கிறது வந்து எடை குறைவு. ஸோ எப்பயுமே வர்றது வந்து நடப்பு மாதத்தில் தான் வரும். ஸோ நம்ம இதில் வச்சு நம்ம குழந்தைங்களை வந்துட்டு ஊட்டச்சத்து மிகவும் குறைபாடு உள்ள குழந்தைங்களை வந்து நம்ம இதில் இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மொதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெனிஃபிஷரி பதியும் போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், முன்னாடியெல்லாம் பதிஞ்சோம்னா ஆதார் தனியாக நம்ம வெரிஃபை பண்ணுவோம், அதே போல் மொபைல் நம்பர் தனியாக வெரிஃபை பண்ணுவோம். பட் இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் நீங்கள் பெனிஃபிஷரியை கரெக்டாக ஆதார் கார்டு படி நீங்கள் கரெக்டாக பதிஞ்சு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஆதார் வந்து வெரிஃபை ஆயிரும். ஸோ ஆதார் வந்து ஏதாச்சும் அவங்க திருத்தம் பண்ண கொடுத்துருந்தாலோ இல்லை நம்ம ஆதார் தப்பாக பதிஞ்சிருந்தாலோ நம்மளுக்கு இங்கே பயனாளிகளை வந்து அவங்க வந்து உட்கார மாட்டாங்க, அந்த லிஸ்ட்டில் வர மாட்டாங்க. ஸோ இது ரெண்டாவது அப்டேட்டாக கொண்டு வந்திருக்காங்க. மூணாவது, நம்ம ஒரு குழந்தைய வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபரல் பண்ணனாலும் அந்த மாடியூல் வந்து அந்த பிரிவு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா டேஷ்போர்டுக்கு மேலே ரெஃபரல் பதிவுன்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த ரெஃபரல் பதிவு அப்படின்றத கொடுத்துட்டிங்கன்னா நம்ம எந்தெந்த குழந்தைங்களாம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபரல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற டேட்டாஸ் வந்து இதில் வரும். ஸோ இந்த மையத்தில் இப்போ வரைக்கும் எந்த குழந்தையும் நம்ம ரெஃபரல் பண்ணலை. ஸோ அதனால் நம்மளுக்கு இங்கே டேட்டாஸ் வந்து நம்மளுக்கு வரலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இம்பார்ட்டண்ட் என்னென்னா, நம்ம கூடுதலாக அப்படின்னு தொட்டிங்கன்னா அதில் வந்துட்டு எம்பிஆர் வந்து வரும். ஸோ கடந்த அப்டேட்டட் வெர்ஷனில் நம்மளுக்கு வந்து இந்த எம்பிஆர் டீட்டெயில்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியாமல் இருந்தது. ஸோ இப்போ அந்த இருக்க அப்டேட்டட் வெர்ஷனில் நம்மளுக்கு வந்து எந்த மாதம் தேவையோ அந்த மாதத்துடைய நம்ம வந்து குழந்தைங்களோட விவரத்தை பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாதாந்திர முன்னேற்ற அறிக்கைன்னு இருக்கும். ஸோ இதில் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு எந்த மாதத்துக்கு வேணுமோ அந்த மாதத்தில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ கரண்ட்டாக வந்து 2024 ஜனவரி மாதத்தோட வரும். இல்லை எனக்கு 2023 ஆகஸ்ட் மாதத்தோட டீட்டெயில்ஸ் வேணும்னா இதே போல் இந்த கேலண்டரை தொட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா வருஷத்தை வந்து 2023 வச்சுட்டு இதா இருக்குங்களா, வருஷத்தை 2023 அப்படின்றத தொட்டுட்டு இதில் நம்மளுக்கு எந்த மாதத்தில் நம்ம ஊட்டச்சத்து குழந்தைங்களோட எண்ணிக்கை எனக்கு வேணும், அந்த குழந்தையோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம இதில் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்துக்காட்டு ஆகஸ்ட் மாதம்னு கொடுத்துட்டு சரின்னு கொடுத்துட்டேன்னா ஆகஸ்ட் மாதத்தில் நான் இங்கே போஷன் ட்ராக்கரில் என்னென்னலாம் பதிஞ்சிருக்கேன், எத்தனை குழந்தைங்களை நான் இடம்பெயர்வு பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து நம்மளுக்கு வந்து இங்கே அந்த டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இதிலே போல் இங்கே நம்மளுக்கு வந்து நான் குறிச்ச ஹைட் வெயிட்டில் வந்துட்டு எத்தனை பேர் வந்து என்னென்ன கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்ற முத கொண்டு வந்துடும் எண்ணிக்கையில். ஸோ வெளியில் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு எண்ணிக்கையில் வரும். எனக்கு இல்லை அந்த குழந்தைங்களோட பேரே வேணும் அப்படின்னா அந்த தகவல்கள் இந்த ஐ மாதிரி இருக்கும். ஸோ இந்த தகவலை தொட்டுட்டிங்கன்னா ஒவ்வொரு குழந்தையோட எடை, உயரம், ஊட்டச்சத்து நிலை வந்து நம்மளுக்கு இங்கே வந்துட்டு நம்மளுக்கு வந்து வந்துடும். ஸோ இதன் மூலமாகவும் நம்ம குழந்தையோட ஊட்டச்சத்து நிலையை வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம வந்து கண்காணிச்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா என்னென்னா நம்ம ஆஃப்லைனில் கூட நம்ம போஷன் ட்ராக்கரில் வந்து பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் நெட்டை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆஃப்லைனில் நம்ம டேட்டாஸை வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து பார்த்துருக்கீங்களா, ஆஃப்லைனில் கீழே வந்திருக்குங்களா, ஆஃப்லைன் பயன்படுத்தி கடந்த 3 நாட்கள் டேட்டாவை மட்டுமே நம்மளால் அதிகபட்சமாக 3 நாளைக்குரிய டேட்டாவை வந்து நம்ம வந்து சேமித்து வச்சுக்கலாம், நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதை எப்படி பார்க்குறது அப்படின்னா இங்கே மணி சிம்பிள் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மணி சிம்பிள் வந்து இப்போ வந்து ஆஃப்லைனில் தான் வராது, ஆன்லைனில் வரும். ஸோ இங்கே மேகக்கூட்டம் மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன ஒர்க் வந்து பண்ணியிருக்கீங்க ஆஃப்லைனில் அப்படின்றத வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? திரும்பி நீங்கள் நெட்டை ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நீங்கள் திரும்பி மணி சிம்பிள் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து சின்க்ரனைசேஷன் ஆயிரும். இப்போ பார்த்துட்டிங்களா, நான் வந்து க்ரீன் கலரில் இருக்கிறனால நம்மளுக்கு நெட் கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ திரும்பி வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு ஏதாச்சும் நம்மளுக்கு அப்டேட் நம்ம வந்து ஏதாச்சும் பண்ணியிருக்கோமா, ஏஎன்சிலேருந்து பிஎன்சியை யார் மாற்றிருக்கோம், எது இன்ஆக்டிவ் கேட்டகரியில் போயிருக்கு அப்படின்றத வந்து இந்த மணி சிம்பிளில் வந்து வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி ஆஃப்லைன் டேட்டாவை நான் சின்க்ரனைசேஷன் பண்ணணும்னா இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும். இந்த சிம்பிளை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து நெட் இல்லாமல் பதிவு பண்ண டேட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு சின்க்ரனைசேஷன் ஆகி டேஷ்போர்டில் வரும். ஒரு தகவல் 3 நாட்கள் கூடிய பதிவு மட்டும்தான் நீங்கள் வந்து சேமித்து வைக்க முடியும். ஸோ 3 நாளைக்கு மேலே ஆஃப்லைனில் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த டேட்டாஸ் எல்லாமே போயிடும். ஸோ அதனால் வந்து எப்பயுமே வந்து ஆன்லைனில் வச்சு நீங்கள் டேட்டாஸை வந்து ஃபீட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது டீச்சர். ஸோ அதனால் எல்லோரும் தவறாமல் போஷன் ட்ராக்கரில் இந்த அப்டேட்டட் வெர்ஷனை யூஸ் பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you.